Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். லெமன் வச்சு செமையாக லெமன் ஊறுகாய் எப்படி ரொம்பவே வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லியுமே நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவு லெமன் எடுத்து நல்லாவே கட் பண்ணிவிட்டு ரெண்டு கரண்டி அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு லெமனை நாலாக கட் பண்ணி ஒரு வாரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், வெயிலில் காய வச்சு. வாங்க இப்போ தாளிப்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் அரை ஸ்பூன் அளவு வெந்தயம், கால் ஸ்பூன் அளவு கடுகு, இது எல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லாவே ஆறின பிறகு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன், இருக்கட்டும். முந்நூறு அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சமையல் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், ஏழு நாள் கழித்து இதே போல் தான் இருந்தது லெமன். நல்லாவே வெயிலில் காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். வேறு எந்த மிளகாய்த்தூளும் சேர்க்கல. இந்த டைமில் காய வச்சு எடுத்து வச்சுருக்க லெமனை உள்ளார சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன், அவ்வளோதான். நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டால் நமக்கு கசப்புத்தன்மை வந்து கம்மியாக தெரியும். நான் இன்றைக்கி காரம் கம்மியாக வேணுன்றதால தான் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த பொடியுமே உள்ளார சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதே போலவே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு தண்ணி இல்லாத ஒரு ஜார்லேயோ அப்படி இல்லாட்டி பிளாஸ்டிக் டப்பாவில் கூட போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாவே கெடாமையே இருக்கும். அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து நாக்கில் எச்ச விட்ற மாதிரி செம்மையாக நம்ம லெமன் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.